இது ஆண்டுக்கு ஒரு முறை கார்த்திகை தீப காலங்களில் தான் லட்சக்கணக்கான மக்கள் கூடுவது உண்டு. நாளடைவிலே அவைகளெல்லாம் கிரிவலம் என்ற பெயரில் மாதத்திற்கு மூன்று நாளும் தொடர்ந்து அரசு விடுமுறை விடுகிற காலங்களில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து, ஏன் பல்வேறு மாநிலங்களிலிருந்து, ஏன் பல்வேறு வெளிநாடுகளிலிருந்து நம்முடைய திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோயிலுக்கு வருவதை நாம் பார்க்கிறோம். இப்படி திருக்கோயிலுக்கு வருகின்ற ஆன்மீக பெருமக்கள் ஏற்கனவே ராஜகோபுரத்தின் மூலமாகத்தான் பயன்படுத்திக் கொண்டிருந்தார்கள். அப்புறம் நாளடைவில் அம்மணியம்மன் கோவில் வழியாக திருக்கோயிலுக்கு சென்று கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்படி திராவிட மாடல் ஆட்சி வந்த உடனே ஏற்கனவே இந்த திருக்கோயிலை நுழைவதில் பல்வேறு இடர்பாடுகள், ஒருத்தர் ஒருத்தர் முந்தி கொண்டு போவது, இந்த கூட்ட நெரிசலை சிக்கிக் கொள்வது என்ற அடிப்படையில் பல பிரச்சனைகள் இருந்தது. அதில் குறிப்பாக பத்திரிகைகளில், சமூக வலைத்தளத்தில் இவைகளெல்லாம் பரப்பி கொண்டிருந்தார்கள். இதை நான் பார்த்தவன் நம்முடைய மாண்புமிகு இந்து அறநிலையத்துறை அமைச்சர் அவரிடத்தில் நான் இந்த தொகுதி மக்களின் சார்பாக இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறது என்று நான் அவரிடத்தில் முறையிட்டேன். அவர்கள் முதலமைச்சரோடு கலந்து பேசி எப்படி திருமலையில ஆன்மீக பெருமக்கள் உட்கார்ந்து அமர்ந்து அதற்கு பின்னால் இந்த நிலத்திலும் இடத்தையும் பயன்படுத்தி அதற்கு பின்னால் திருக்கோயிலுக்கு போவதை அதே போலவே இந்த பகுதியில் நான் அமைத்து தருகிறேன் என்று ஏற்கனவே இரு ரெண்டாண்டு காலத்திற்கு முன்னால் இங்கே ஒரு ஆன்மீக கூட்டத்தை நடத்திற்கு நம்முடைய அமைச்சர் அவர்கள் சொன்னார்கள். அந்த முயற்சியின் காரணத்தினால், அவர் எடுத்துக்கொண்ட முயற்சியின் காரணத்தினால் முதலமைச்சர் அவர்கள் இசைவு தந்த அடிப்படையில் நம்முடைய திருவண்ணாமலை திருக்கோயிலில் ஏறத்தாழ மூன்று கோடி ரூபாய் திட்ட மதிப்பீடுல இந்த அழகான, என்ன சொல்ல போனால் திறப்புழா இன்னைக்கு அமைச்சர் இன்னைக்கு தான் வந்து பார்த்தார். ஒரு வார காலமாக நம்ம ஊர் மக்கள் அதை பார்த்துட்டு பார்த்துட்டு எனக்கு தொலைபேசியில தொடர்பு கொண்டு ரொம்ப சிறப்பாக இருக்கிறது, ரொம்ப நேர்த்தியாக இருக்கிறது, அழகாக இருக்கிறது, உபயோகப்படுத்துகிற அளவுக்கு இருக்கிறது என்று நேரடியாக எனக்கே தொலைபேசியில் பேசினார்கள். அப்படி ஒரு நேர்த்தியான இந்த கட்டடத்தை இங்கே கட்டி தந்திருக்கிறார்கள். இதில் எட்டு பகுதியாக பிரித்திருக்கிறார்கள். இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், ஏமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானிலிங்கம் என்று எட்டு பகுதியாக பிரித்திருக்கிறார்கள். ஆன்மீக பெருமக்கள் எங்க வேணாலும் சரி உட்கார்ந்து போகிற அளவுக்கு, வயதானவர்கள் உட்கார்ந்து போற அளவுக்கு இந்த வசதியெல்லாம் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அது இல்லாமல் வண்ண தொலைக்காட்சி வெட்டிகள் வைத்திருக்கிறாங்க. உள்ளே திருக்கோயிலில் என்னென்னலாம் வந்து ஆன்மீக கடங்கள் நடைபெறுகிறதோ அவைகளெல்லாம் இங்கே உட்கார்ந்தே பார்த்துக் கொள்ளலாம் என்ற அடிப்படையில் இங்கே எல்லாமே டிவி எல்லாம் அமைச்சிருக்கிறாங்க. ஆக இதற்காக நான் யாருக்கு நன்றி சொல்லணும்னா தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கும் நம்முடைய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் அவரை சார்ந்திருக்கிற அரசு அதிகாரிகள், செயலாளர்கள், ஆணையாளர்கள், இந்த துறையை சார்ந்தவர்களுக்கு எங்கள் திருவண்ணாமலை மாவட்ட மக்களின் சார்பாக, குறிப்பாக எங்கள் ஊரினுடைய ஆன்மீக மக்களின் சார்பாக எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார், விழாக்கள் என்ன ஏற்பாடுகள்?
விழா ஏற்பாடு.
விழா ஏற்பாடு சிறப்பாக இருக்கிறது. ஏற்கனவே பதினைந்து தினங்களுக்கு முன்னால் மாவட்ட ஆட்சி அலுவலகத்திலே நம்முடைய அறநிலையத்துறை அமைச்சர் வந்து சில திட்டங்கள் எல்லாம் சொன்னார், இப்படிலாம் பண்ணால் சிறப்பாக இருக்குன்னு. அதனுடைய முன்னோட்டமாக மூன்று தினங்களுக்கு முன்னால் ஏழாம் தேதி அன்றைக்கு ஏழாம் திருவிழா நடைபெற்றது. அந்த ஏழாம் திருவிழா அன்றைக்கு ஏறத்தாழ நமக்கே தெரியும் பத்து லட்சம் மக்கள் கூடினார்கள். இன்னும் சொல்ல போனால் வந்தவங்கெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, இது வரைக்கும் கூடாத அளவுக்கு இந்த முறை திருத்தேருக்கு இவ்வளோ கூட்டம் கூடியிருக்கிறது. ஏன்னா நம்ம திருத்தேர் ஓடுற பகுதின்றது ரெண்டு புள்ளி ஒன்று கிலோமீட்டர் தூரம் உள்ள பகுதி. எல்லா இடத்துலையும் வந்து ஒரு நெரிசல் கூட்டங்கள் இருந்தது. அதோடு மட்டுமல்ல, ஒரு விரிந்த பாதையாக இருந்தது. இந்த விரிந்த பாதையாக இருந்ததுக்கு காரணம், தேர்தல் காலங்களில் ரெண்டாயிரத்தி இருபதுல தமிழ்நாட்டு முதலமைச்சர்கள் இதே காந்தி சிலைக்கு முன்னால் ஒரு வாக்குறுதி தந்தார்கள். என்ன சொன்னார்னு கேட்டீங்கன்னா, திருமலையிலே இருப்பதைப் போல இந்த திருக்கோயில் இருக்கிற தேரோடு வீதியை காங்கிரீட் சாலையாக அமைத்து தருவேன் என்று அவர்கள் சொன்னார்கள். அந்த வாக்குறுதியை நிறைவேற்றிய காரணத்தினால் தேர் திருவிழா அன்றைக்கு பார்த்தால் பல பேர் வந்து பார்த்தேன் நான். கீழே பல ஆன்மீக பெருமக்கள்லாம் தேர் வந்து உட்கார்ந்து இருந்ததெல்லாம் நான் டிவியிலெல்லாம் பார்த்தேன் நான். அதனால் அந்த அளவுக்கு சிறப்பாக இந்த தேர் விழா முடிந்திருக்கிறது. நாளைய தினம் கார்த்திகை தீபம் இருக்கிறது. ஆனால் அதுவும் நல்லா சிறப்பாக நடைபெறும்.
ஆனா திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் பிரேக் தரிசனம் கொண்டு வரப்படும் பொதுமக்கள் கோரிக்கை வைக்கிறாங்க, நடைமுறை கொண்டு வரப்படும்.
ஏற்கனவே தொடர்ந்து வைத்திருக்கிறார்கள். நானும் அமைச்சரிடத்தில் சொன்னேன். இன்னும் சொல்ல போனால் சில பேர் வந்து கட்டணமே போராது, ஏதோ எந்த காலத்திலே வந்து ஒரு சிறிய கட்டணம் வச்சிங்க, அதனால் வந்து கட்டணத்தை வந்து நீங்கள் அதிகமாக ஏற்றணும் அப்படின்ற அளவுக்கு ஆன்மீக மக்கள் இடத்துல சொன்னார்கள். அதையும் நான் என்னுடைய அமைச்சருடைய கவனத்துக்கு போனேன். இன்னும் சொல்ல போனால் அமைச்சர் செக்ரட்டரிலாம் உட்காந்து பேசி முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு செய்கிறேன்னு சொன்னாங்க. இன்ன வரைக்கும் செய்யலை. என்னை பொறுத்தளவுக்கு கட்டணம் ஏற்பது ஒன்றும் தவறல்ல. உண்மையான ஆன்மீக மக்கள் கட்டணம் ஏற்றினால் பரவாயில்லை. சில அரசியல்வாதிகளை வைத்துக்கொண்டு அரசியல் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் எதிர்வினை ஆற்றுகிறார்கள். இருந்தாலும் எதிர்வினை ஆற்றவங்களும் சரி, இந்த கட்டணம் ஏற்றினாலும் பரவாயில்லைன்னு நினைக்கிற ஆன்மீக மக்களுக்கு இடைப்பட்ட இந்த கருத்தை தான் நான் வந்து அமைச்சர்கிட்ட சொல்லிக்கிறேன். அவர் எப்போ முடிவு பண்ணி ஏற்றுறாரோ அப்போ நம்ம ஏற்றணும். அப்போ வந்து நீங்கள் சொல்கிற பிரேக் தரிசனம் இருக்கும்.
அண்ணா நாளைக்கு
திருச்செந்தூரிலே இந்த இடைநிறுத்தல் பிரேக் தரிசனத்தை கொண்டு வருவதற்குண்டான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றோம். அது சம்பந்தமான மக்களுடைய கருத்து கேட்பு அதற்கு கால அளவு நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கிடையில் அதற்கும் நீதிமன்றத்தை அணுகினார்கள். நீதிமன்றம் இன்னும் முழு முழுவதுமாக அந்த செயல் திட்டம் உருவாக்கப்படுவதற்கு முன்பாக வருகை தந்திருக்கின்றது என்று அந்த நீதிமன்றத்தில் அந்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டு முதல் கட்டமாக திருச்செந்தூரில் வெற்றிகரமாக அந்த இடைநிறுத்தல் தரிசனத்தை கொண்டு வந்ததற்கு பிறகு நம்முடைய அமைச்சர் கோரிக்கையும் அதற்கேற்றாற்போல் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிட்ட உத்தரவையும் நிச்சயம் துறை எப்படி இந்த கியூ காம்ப்ளெக்ஸில் சட்ட போராட்டம் நடத்தியதோ அதுபோல் பிரேக் தரிசனத்துக்கும் சட்ட போராட்டம் நடத்தி உண்மையின் பால் பிரேக் தரிசனம் கொண்டு வரப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நம்ம லோகம் மறையுதுப்பா.
ரைட், ஓகே, மகிழ்ச்சி. போதும்.